Praise the Lord. இன்றைய வேத தியானம் சாலமோனுக்கு எழுதின நீதிமொழிகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். இங்கே சாலமோன் ஞானி சொல்கிறாரு, மனமேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பான காரியம். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கையோடு கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பவே முடியாது. இந்த மனமேட்டிமை குறித்து அநேக இடங்களில் வேதத்தில் நம்மளால் வாசிக்க முடியும். இதற்கு ஆதாரமாக 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், அங்கே உசியா என்ற ஒரு மனுஷன் இருக்கார். இவர் 16 வயசில் யூதாவின் மேல் ராஜாவாய் மாறுறார். அந்த ராஜாவான நாட்களில் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரோடு கூட தேடி தேடி கர்த்தரோடு கூட நடக்கிறார். அது நிமித்தம் அவருடைய எல்லா காரியங்களும் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். தேவன் அவருக்கு துணை நின்று எல்லா விதமான யுத்தத்திலும் அவனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். இதன் நிமித்தம் அவனுடைய கீர்த்தி, அவனுடைய புகழ்ச்சி, அவனுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம், கனமும் மகிமையும் கடந்து வருகிறது. உலகமெங்கும் புகழ்ச்சி பரவுனதுனால இவருக்குள்ள மனமேட்டிமை வந்தது. இந்த மனமேட்டிமை வந்தது நிமித்தம் இவர் என்ன செய்கிறார்னா, கர்த்தருக்கு விரோதமான ஒரு செயல் செய்கிறார். ஆசிரியர்கள் தடுத்தும் ஊழியக்காரர்கள் தடுத்தும் தேவாலயத்தில் தூபம் காட்டும்படியான அந்த வேலையை செய்ய முற்படுறார். இது நிமித்தம் கர்த்தர் அவரை தண்டிக்கிறார். குஷ்டரோகம் அவருடைய வாழ்க்கையில் கடந்து வருது. அது மரண தருவாயில வரைக்கும் அந்த குஷ்டரோகத்தோடு மறைக்கிறார். இன்றைக்கு கூட ஒரு மனமேட்டிமை என்னதான் ஆண்டவரோடு கூட நடந்தாலும் பயந்து வாழ்ந்தாலும் அந்த மனமேட்டிமை என்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வரப்படும் போது நம்மளால் தண்டனைக்கு தப்ப முடியாது. இந்த நாட்களில் உசியாவை போல நாம் இல்லாதபடி தேவனை நோக்கி எல்லா விதமான சூழ்நிலையிலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். அப்படி அவருக்கு முன்பாக நம்ம தாழ்மைப்படுவோமானால் இன்னும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான காரியங்களை செய்து நம்மை வழிநடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.